இந்த செய்தியை வழங்குபவர் Amrita International Institute of Hotel Management, Thadagam Road, coimbatore. வணக்கம். kovai periyanaickenpalayam அருகே உள்ள presscolony பகுதியில் மத்திய அரசுக்கு சொந்தமான இடத்தில் 30 ஏக்கர் பரப்பளவில் வெறிநாய்க்கடி தடுப்பூசி ஆராய்ச்சி மையம் அமைய உள்ளது. அதற்காக பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இந்த மையம் அமைய உள்ள இடத்தின் அருகே JP நகர், பாலாஜி நகர், சீனிவாசா நகர் உள்ளிட்ட பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். குடியிருப்பு பகுதிக்கு அருகே ஏற்கனவே வீரபாண்டி பேரூராட்சியின் 10 அடி அகலம் உள்ள சாலை உள்ள நிலையில் அதன் அருகிலேயே காம்பவுண்ட் சுவர் எழுப்ப பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் பொதுமக்கள் வாகனங்களில் செல்ல முடியாத நிலை ஏற்படும். எனவே கூடுதலாக 10 அடி இடம் விட்டு உள்பகுதியில் காம்பவுண்ட் சுவர் அமைக்க பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் சாலையை ஒட்டியே காம்பவுண்ட் சுவர் கட்ட JCB இயந்திரங்களை கொண்டு குழி தோண்டியதால் அப்பணிகளை தடுத்து நிறுத்தி அந்த பகுதி பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இடம் வழங்க வேண்டும் என ஏற்கனவே பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் வாகனங்களை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு பணிகளை தடுத்து நிறுத்தியுள்ளனர்.
அதான் ஒரு வண்டி போனால் ஒரு வண்டி கிராஸ் ஆக முடியறதில்ல. டூ வீலர் போனால் ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸ்கூல் வேன் வர்றதில்ல, அப்புறம் ஆம்புலன்ஸ் வர்றதில்ல. ரொம்ப சிரமமான வழி. அதனால் ஒரு 1000 குடும்பம் இருக்குது. நிறைய முன்னேறி மக்கள் ஜாஸ்தியாக இருக்கிறனால ரொம்ப டிராஃபிக் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப குறுகலான பாதையாக இருக்குது. அதுக்காக தான் போராடுறோம்.
நன்றி.